வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண பொருத்தங்கள் பற்றிய விஷயங்கள், பெயர் ஜாதகத்தை பற்றி விஷயங்கள், நவரத்ன பற்றி ரகசியங்கள், வாஸ்து ரகசியங்கள், தொழில் ரகசியங்கள், திருமண தடைக்கு காரணம், இவை அனைத்தும் தெரிந்து கொள்ள மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் 12இல் சஞ்சரிப்பதால் 4வது வீட்டையும் 6வது வீட்டையும் 8வது வீட்டையும் பார்க்கிறாரு. 4வது வீட்டை பார்க்கறதுனால சுகஸ்தானம். என்னடான்னா சுகம், வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாத்துக்கும் அதான். மேல படிக்கணும்னு நினைக்கிறியா, படிக்கலாம். கல்வியில முன்னேற்றம் வேணுமா, கிடைக்கும். மனை வாங்கணுமா, வாங்கலாம். மனையில முன்பணம் போடணுமா, போடலாம். இவையெல்லாம் கிடைக்கும். அம்மாவால சந்தோஷங்கள் ஏற்படும். அம்மாவுக்கு தேவைப்பட்ட நல்லதெல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எப்படி இருந்தாலும் சுகம், உங்களுடைய சுகம், கல்வி, படிப்பு, அதுக்கு பணம் செலவு பண்ணுவீங்க. மேல வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், சந்தோஷங்கள் ஏற்படும். சுகஸ்தானம், வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே நடக்கும். கல்விக்கு முதலீடு பண்ணுவீங்க, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு துட்டு கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. சர்டிபிகேட் எடுக்கும் போது குழந்தைங்கள்லாம். சரி, 4வது இடம் என்னடா இது, மிதுன ராசிக்கு குரு பத்தி சொல்றாரு, குரு வந்து பகையாளியாச்சே அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டா 7வது வீட்டுக்குரியவன் 7வது வீட்டுல இருந்து அழகா உங்களை பார்க்க போறாரு. அவர் பார்க்கறது வந்து 4, 6, 8 பார்க்கறதுனால ஸ்தானம் குழந்தைங்களால தாயாருடைய சுகஸ்தானங்கள் பலப்படும், நோய் நொடிகள் பலப்படும், கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் கிட்ட வரவே வராது. ஏதாவது வழக்குக்காக செலவு பண்ணியிருந்தாலும் அதுல உங்களுக்கு லாபம் கிடைக்குமே தவிர நஷ்டம் கிடைக்காது. பிள்ளைங்க மேல வருவாங்க, மனைவி நல்லா இருப்பாங்க. 8வது வீட்டை பார்க்கறதுனால முதலீடு பண்ணி வச்சிருந்தா அந்த பணம் உங்களை தேடி ஓடியாரும். பணபலம், 8வது இடம்ன்றது பணபலம். அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கக்கூடிய சொன்ன. 6வது இடம் வந்து ரோகம், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸு, இதனால நோய் நொடி. இந்த நோய் நொடிகள்லாம் இருக்காது. நோய் வந்துச்சு அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. சிறு சிறு நோய்கள் வரும், மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியா போயிடும். டாக்டர் வீட்டுக்கு போய் சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. தீராத நோய்களோ தீராத வினைகளோ வராது. நீ குரு பகவானை போய் பார்த்துக்கிறது, வியாழக்கிழமைனா போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏத்துறது, சுண்டல் விநியோகம் செஞ்சு ஏழை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது, கையில கனக புஷ்பராகம் போடுறது, இதெல்லாம் பண்ணிக்கங்க. இது மட்டும் இல்லாத இப்போ மிதுனத்துக்கு 4ல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால கேதுவால உடல்நல கோளாறுகள் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு மனசஞ்சலம் வேணாம், நல்லதே நடக்கும். ஏன்னா நல்லது பார்வையா அவர் பாக்குறதுனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. குரு கேது பாக்குறதுன்னா அட்டகாசமான பார்வை. குரு கேது சேர்க்கை கோடீஸ்வர யோகம். குரு கேது பார்வை பயங்கரமான என்ன நினைச்சீங்களோ அந்த பணத்தை எடுத்து வந்து கொடுத்துட்டு போவாரு. எதிர்பாராத பணங்கள். நீங்க நினைச்சிருப்பீங்க, நம்ம 50 ரூபா தான் தேடி இருந்தோம், இன்னைக்கு 50,000 ரூபாய் கையில வருது அப்படின்னா கொடுத்ததை வாங்கக்கூடிய நேரங்கள். அதுக்காக நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா தெய்வீக வழிபாடு பண்ணுங்க, கவசங்களை படிங்க, சஷ்டி கவசம் படிங்க, சண்முக கவசம் படிங்க, சக்தி கவசம் படிங்க. இதெல்லாம் உங்களை காப்பாற்றக்கூடியது. நல்லது செய்யுங்க, யாருக்கும் தீங்கு செய்யாதீங்க, யாருடைய மனசும் புண்படுற மாதிரி நடக்காதீங்க. இதெல்லாம் செய்யும் போது அட்டகாசமா நல்லா வருவீங்க. பசுக்கு அவத்திக்கீரை கொடுங்க, அகத்திக்கீரை கொடுக்கும்போது நல்லது. ஏழை குழந்தைங்களுக்கு துணி எடுத்து கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனை இல்லை, 1 ரூபாய் 2 ரூபாய் கொடுத்து ஒரு பன்னு பட்டர் பிஸ்கெட் வாங்கி கொடுத்தா கூட அது புண்ணியம் உங்களுக்கு சேரும். ஆனால் தவறு மட்டும் செய்யாதீங்க. உடல் பலத்தாலேயோ உள்ளத்தாலேயோ உங்க அதிகாரத்தினுடைய பவர்னாலேயோ மற்றவங்களுடைய துன்பத்தை செய்யாதீங்க. அப்படி செய்யும் போது நம்மளுடைய 7 தலைமுறை குடும்பம் வந்து பாதிக்கப்படும், எல்லாருக்கும் துன்பம் வரும். உங்களுக்கு தெரியாததெல்லாம் கடவுள் கண்காணிச்சுன்னு இருக்காரு. கம்ப்யூட்டரோட பயங்கரமா கண்காணிக்கிறாரு. நீங்க நினைப்பீங்க ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு, எல்லாம் முட்டாள்தனம். கடவுள் எல்லாமே கண்காணிச்சுன்னு இருக்காரு, நல்லதே செய்வார். நீங்க என்ன போட்டு இருக்கிறீங்களோ அதுதான் எடுக்க முடியும், இல்லாத எடுக்க முடியாது. அதை 4வது இடம், 8வது இடம், 6வது இடம் நோயால ஒன்னும் வராம சந்தோஷமா இருக்க போறீங்க. தெய்வீக வழிபாடு அவசியம். வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் உஷாரா இருங்க. காரணம், சனி வந்து நல்ல இடத்துல இல்லை. சனிக்கு வழக்கு போட்டுன்னு வாங்க. சனிக்கு வழக்கு போட்டுன்னு வரதால லாபத்தை கொடுக்கும், உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காது. நல்ல அகல் ஒண்ணு வாங்குங்க, மண் அகலை தண்ணியில போட்டுக்குங்க, ஊற வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் கருப்பு துணி வாங்கி காட்டன் கிளாத் வாங்குங்க. அதுல வந்து கருப்பு எள்ளை வாங்கி பூச்சி புழு எதுவும் இல்லாம அதுல வச்சு கருப்பு துணியை கட் பண்ணி ஒரு மூட்டை கட்டி அதுக்கு மேல ஒரு கற்பூரத்தை வச்சு நல்லெண்ணெயை ஊத்தி அமிர்த சனி ராகு கேதுவேன்னு சொல்லிட்டு உங்க தலையை 2 வாட்டி சுத்தி சனி பகவானுக்கு மேற்க பார்த்த மாதிரி விளக்கை ஏத்தி கருங்கோட புஷ்பத்தை போட்டு வெத்தலை பாக்கு பூப்பழத்தை வச்சு தேங்காய் உடைக்க கூடாது அப்படி வச்சு வணங்கிட்டு வரும்போது சனி பகவான் உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்வார். சந்தோஷங்களை செய்யக்கூடியவர். 7வது வீட்டுக்குரியவரும், அதாவது 8 9க்குரிய சனி பகவானாக கூடியவர் பாக்கியத்தை செய்ய வேண்டிய காலங்கள். பாக்கியங்கள் என்னென்ன கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அதெல்லாம் எடுக்க போறீங்க, சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. அதை வேணும்னு சொன்னா சனி பகவானுடைய காலை போய் பிடிங்க, வழக்கு போடுங்க, நல்லது நடக்கும். இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்க வேண்டிய காரணம் நல்லது.